Hello friends, welcome to Radhi's Kitchen. நான் உங்கள் ஏமா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் பூரண கொழுக்கட்டை 3 ஷேப்பில் நம்ம எந்த அச்சையும் யூஸ் பண்ணாமல் இன்றைக்கி சுலபமாக செய்ய போகிறோம். நம்ம பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மேல் மாவு சரியான முறையில் தயார் செஞ்சாதான் நமக்கு எந்த ஷேப்பில் நம்ம மடித்தாலுமே இந்த பூரண கொழுக்கட்டை நம்ம நினைக்கிற மாதிரி கரெக்டான ஷேப்பில் மடிக்க முடியும். இந்த ரெசிபி எப்படி சுலபமாக செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்காக இப்போ நான் ஒரு பாத்திரத்தில் இந்த டம்ளரில் 2 கப் அளவுக்கு நான் பச்சரிசி மாவு எடுத்துக்கிறேன். இது நான் வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு தான். பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சுட்டு வெயிலில் அதுக்கப்புறம் மாவு மில்ல கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து கடையில் விற்கிறதுல கொழுக்கட்டை மாவு அது கூட எடுத்துக்கலாம். இது 2 கப்பு அளவுக்கு நான் சேர்த்துட்டு இது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இப்போ நான் 1க்கு 1.25 டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கணும். ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம அரிசி மாவு எடுத்தோம்னா 1.25 அளவுக்கு டம்ளரில் நம்ம தண்ணி நல்லா கொதிக்க வச்சு நம்ம சேர்த்துக்கணும். நான் இதில் 2 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்தேன்ல, அதனால் நான் 2.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு சில அரிசி மாவு நிறைய தண்ணி இழுக்கும், ஒரு சில அரிசி மாவு குறைவாக தான் தண்ணி எடுக்கும். இது போல் நம்ம தண்ணியை நல்லா இது போல் கலந்து விடணும். நம்ம அரிசி மாவு வந்து ரொம்ப ஈரப்பதம் தங்குற அளவுக்கு இப்போ கலந்து விடக்கூடாது. இது போல் நல்லா உதிரி உதிரியாக ஈரத்தன்மை கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்கிற மாதிரி தான் கலந்து விடணும். இது போல் நல்லா கலந்து விட்டால் தான் இந்த மாவு வந்து நல்லா ஊறி இது நல்லா செட்டாகி வரும். நம்ம அரிசி மாவை இது போல் தண்ணி கலந்து விட்டுட்டு கையில் எடுத்து பிடிச்சி பார்த்தா இந்த அளவுக்கு நமக்கு பிடிக்க வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். இது போல் இருந்ததுன்னா நம்ம நல்லா ஊறி வந்ததுக்கப்புறம் தேவைப்பட்டதுன்னா தண்ணியை தெளிச்சிட்டு மாவை பிசைஞ்சிக்கலாம். இது ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே நம்ம இதை மூடி வச்சிடலாம். இது அப்படியே 10 நிமிஷத்துக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். இது நல்லா கை பொறுக்கிற சூடு நல்லா ஆறி வரட்டும். அது அப்படியே ஒரு ஓரம் இருக்கட்டும். இப்போ நம்ம பூரணம் ரெடி பண்ணுறதுக்காக ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கிறேன். இதில் 50 கிராம் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு உங்களுக்கு எது விருப்பமோ அதை எடுத்துக்குங்க. இது பொறுமையாக லோ ஃப்ளேமில் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடலாம். இது அப்படியே இந்த சூட்லேயே பொரிஞ்சு வரும். கலர்லாம் மாற விடக்கூடாது. ரொம்ப அதிகமாக கலர் மாறிடுச்சுன்னா அப்புறம் இந்த எள்ளுலாம் கருகிடும்.
இந்த எள்ளை இது போல் கலரி விட்டு விட்டு நம்ம கரண்டியில் எடுத்து இது போல் போட்டோன்னா நமக்கு கரண்டியில் ஒட்டாமல் வரும். அப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறமா நம்ம இந்த சூடுலேயே இந்த வறுத்த வேர்க்கடலையே 50 கிராம் அளவு சேர்த்துக்கிறேன். தோலை உரிச்சிட்டு இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இது கொஞ்சம் ஆறட்டும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் இந்த வேர்க்கடலையும் எள்ளும் சேர்த்தாச்சு. 50 கிராம் எள், 50 கிராம் வேர்க்கடலைக்கு 100 கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப ஃபைன் பவுடரெல்லாம் அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக இருக்கணும். கையில் எடுத்து பார்க்கும்போது இது நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கும் நமக்கு பக்குவம் வரணும். அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. இதுவும் இப்போ நமக்கு ரெடியாக இருக்குது. இந்த நேரத்தில் நமக்கு இந்த மாவு நல்லா இந்த தண்ணியோடு சேர்த்து நல்லா ஊறி நல்லா சாஃப்டாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடும் வந்துடுச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம சப்பாத்தி மாவு பதத்தில் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு நல்லா ஊறினதுக்கப்புறம் நமக்கு பிசைகிறதுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். இப்போ நம்ம பூர்ண கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு சப்பாத்திக்கு மாவு எடுப்போம்ல, அந்த சைஸ் அளவுக்கு நான் மாவு எடுத்துக்கிறேன். மாவை இது போல் கையில் எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தோன்னா எந்த அளவுக்கு ஈஸியாக நமக்கு கையில் ஒட்டாமல் நல்லா சாஃப்டாக இருக்குல்ல. இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் நம்ம எந்த ஷேப்பில் பண்ணாலும் ஈஸியாக ரெடி ஆகும். முதல்ல இது போல் பால் போல் நம்ம ஷேப் பண்ணி எடுத்துக்கலாம். ஷேப் பண்ணி எடுத்ததை இது போல் கட்டை விரல் வச்சு உள்ளே நல்லா இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ப்ரெஸ் பண்ணி விட்டதை நம்ம ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் வச்சு இதை இது போல் கொஞ்சம் லைட்டாக தூக்கின மாதிரி இந்த கிண்ணம் ஷேப்பில் நம்ம மடித்து நம்ம விடணும். இது போல் நம்ம மடித்து விட்டாச்சு. இப்போ நமக்கு எங்கேயுமே இந்த மாவு உடையில பாருங்கள். மெல் மாவு இப்போ நல்லா சாஃப்டாக நமக்கு ரெடி பண்ணிட்டோம். இது போல் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணிட்டோன்னா இப்போ இதுக்குள்ளே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பூரணத்தை எடுத்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மெலிசாக தான் நம்ம இது போல் ரோல் பண்ணி விடணும். அப்போ தான் நம்ம பூரணம் வச்சு மடிக்கும்போது கரெக்டான திக்கில் நமக்கு இந்த பூரண கொழுக்கட்டை ரெடியாகும். இப்போ நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சிருந்தல அந்த பூரணத்தை எடுத்து இப்போ நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதில் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த பூரண ஸ்டஃபிங் வேணுமோ அந்த அளவு எடுத்துக்குங்க. இப்போ நம்ம இதை அப்படியே ரெண்டு கையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் ஓரங்கள் எல்லாம் லைட்டாக மடித்து மடித்து விட்டு இதை அப்படியே பொறுமையாக க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம க்ளோஸ் பண்ணும்போது இது போல் பொறுமையாக லைட்டாக ப்ரெஸ் பண்ணி நம்ம க்ளோஸ் பண்ணி விட்டோம்னா இது ஈஸியாக உடையாமல் நமக்கு க்ளோஸ் ஆகி வந்துடும். இந்த பூரணத்தையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு இது போல் மூடி விட்டுடலாம்.
அவ்வளோதான், சூப்பராக நம்ம இதை மூடி விட்டாச்சு. இப்போ மூடி விட்டதை இது போல் நல்லா பால் மாதிரி நம்ம நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். கையில் வச்சு இது போல் உருண்டை ஷேப்பாக பிடிச்சிடலாம். உங்களுக்கு இந்த பூரண கொழுக்கட்டையில் நம்ம மடித்து விடும்போது எங்காவது நமக்கு கேப் இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு இதை அப்படியே ஷைன் பண்ணிக்கோங்க. இது தண்ணியை தொட்டுட்டு அப்படியே மேலே தடவி விட்டிங்கன்னா இது எங்கேயுமே நமக்கு கேப் இல்லாமல் ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிடும். நம்ம எந்த பக்கம் மடித்து விட்டோன்றதே இப்போ நமக்கு தெரியல பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா பால் ஷேப்பாக இது சூப்பராக ரெடியாக இருக்குல்ல. அவ்வளோதான். இது போல் நம்ம ஒரு ஒரு ஷேப்பாக நம்ம ரெடி பண்ணி விட்டுடலாம். அடுத்ததாக இன்னொரு ஷேப் செய்கிறதுக்காக இதே போல் நான் சப்பாத்தி மாவு சைஸ் அளவுக்கு மாவு எடுத்து இதையும் ரோல் பண்ணி எடுத்துக்கிறேன். மாவில் வந்து ஈரத்தன்மை குறைஞ்சதுன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணியை தொட்டு தொட்டு பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு அதுவும் கஷ்டமாக இருந்ததுன்னா நெய் இல்லைன்னா எண்ணெயை தொட்டு பண்ணிக்கோங்க. இதையுமே நம்ம வந்து சின்ன வயசுலலாம் செய்வோம்ல, அம்மி உரல்லாம் செய்யும் போது இது போல் ஷேப்பை நிறைய நம்ம பண்ணியிருப்போம். அதே போல் ஷேப்பில் இந்த மாவையும் கட்டை விரல் ஆள்காட்டி விரலை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா குழியாக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம செய்ய போகிற ஷேப்புக்கு இது போல் ஒரு ஷேப்பை கொடுத்துட்டு இப்போ இதுக்குள்ளே நம்ம ஸ்டஃபிங் வச்சுக்கலாம். இதுக்குள்ளே இந்த பூரணத்தை எடுத்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதையும் அப்படியே பொறுமையாக க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். அழகாக எந்த அளவுக்கு சூப்பராக நமக்கு மூட வருது பாருங்கள். நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே ஃபாலோ பண்ணி பிகினர்ஸ் கூட கொழுக்கட்டையை ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். இதை அப்படியே நல்லா ஒரே கையில் பொறுமையாக ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த ஷேப்பில் நம்ம இதை மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக தூக்கின மாதிரி நம்ம இதை ப்ரெஸ் பண்ணி விடணும். மாவில் அங்கங்கே நமக்கு இது போல் கோடு இருக்கிறது போல் தெரிஞ்சதுன்னா கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு இது போல் நம்ம நல்லா ஷைன் பண்ணி விட்டுடலாம். ஷைன் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம இதை அச்சு இல்லாமையே இந்த ஷேப்புக்கு டிசைன் கொடுக்க போகிறோம். ஒரு ஸ்டிக்கு இல்லைன்னா கத்தி இல்லைன்னா ஸ்பூன் உங்கள்கிட்ட எது இருக்கோ அதை எடுத்து இது போல் ஷேப் கொடுத்துக்குங்க. நம்ம அச்சு யூஸ் பண்ணாமையே நம்ம அச்சில் செஞ்ச மாதிரியே டிசைன் பண்ணி நம்ம இந்த பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணுறோம். இப்போ நமக்கு இந்த டிசைன்லேயும் அழகாக நம்ம இந்த பூரண கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டோம். இதையும் எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். நமக்கு எந்தெந்த ஷேப்பில் விருப்பமோ அந்தந்த ஷேப்பில் ரெடி பண்ணி முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ அடுத்ததாக ஷேப் செய்கிறதுக்காக ஒரு உருண்டை அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு இதை அப்படியே நம்ம நல்லா தட்டி விட்டுடலாம். தட்டி விட்டுட்டு இப்போ நம்ம இதை ஆஃபாக லைட்டாக பெண்ட் பண்ண மாதிரி நம்ம மடித்து விடணும். இப்போ நாம் இதை அப்படியே மடிக்கிறதுக்கான ஷேப் தான் செய்ய போகிறோம். இதுக்காக நான் நல்லா இது நல்லா ஃப்ளாட்டாக வந்து மடித்து விட்டுட்டு இப்போ நம்ம மடித்தோன்னா ஈஸியாக வரத்துக்கு இது போல் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே நம்ம பூரணத்தை வச்சிடலாம்.
இந்த பூரணத்தை இது போல் நடுவில் வச்சுட்டு இதை பொறுமையை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம கையிலேயே அழகாக நம்ம பொறுமையாக செஞ்சாவே நமக்கு விருப்பமான ஷேப்பில் ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். இந்த ஓரங்களெல்லாம் இது போல் ப்ரெஸ் பண்ணி விட்டாவே நமக்கு ஈஸியாக ப்ரெஸ் பண்ணி வந்துடும். நமக்கு வந்து சரியாக மூட முடியல, இது ஓப்பன் ஆகுச்சுன்னா நம்ம கொஞ்சமாக தண்ணி தொட்டு ஓரங்களில் அப்படியே மடித்து விட்டுடலாம். அவ்வளோதான், அழகாக இதையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி 3 விதமான ஷேப்பில் நம்ம பூர்ண கொழுக்கட்டையை ரெடி பண்ண போகிறோம். அவ்வளோதான். இது போல் நமக்கு எந்தெந்த ஷேப்பில் விருப்பமோ நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு இதை நம்ம அப்படியே வேக வைக்கிறதுக்காக ஒரு இட்லி பாத்திரத்தில் நான் தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு ஆவி கட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த பூரண கொழுக்கட்டையை வேக வச்சிடலாம். இப்போ இது எல்லாம் ரெடியாக இருக்குல்ல. இப்போ நம்ம இந்த இட்லி பாத்திரத்தில் எடுத்து கொஞ்சமாக இடம் விட்டு விட்டு இந்த பூரண கொழுக்கட்டையை அப்படியே நம்ம இதில் வச்சிடலாம். இட்லி பாத்திரத்தில் எந்த அளவுக்கு இடம் இருக்கோ அந்த அளவுக்கு நான் இதில் கொழுக்கட்டையை நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த பூரண கொழுக்கட்டையும் சூப்பராக ரெடியாக இருக்குது. இதை செக் பண்ணுறதுக்காக கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு இது போல் ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம். கையில் நமக்கு ஒட்டாமல் இருக்குது. இது நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இதை எடுத்து அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ நமக்கு டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் சுலபமான முறையில் பூரண கொழுக்கட்டை ரெடியாக இருக்குது. எவ்வளோ சுலபமாக இந்த ரெசிப்பியை செஞ்சிட்டோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் கண்டிப்பாக இது போல் செஞ்சு அசத்துங்க. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். Thank you.